ஸோ I think நம்ம படத்தோட ஹீரோ, நம்ம வீட்டு பிள்ளை, ஒரு முக்கியமான மைல்ஸ்டோன் 25th film. கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேனே, சொல்லிட்டுமா? ரெண்டு வரியில முடிச்சிட்டுமா? சரி, சிம்பிளாக சொல்லணும்னா you're not just a ஸ்டார்னா you're a self made star. So please, இதுவும் வந்து ஒரு ஃபென்டாஸ்டிக்காக உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு நினைக்கிறோம். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது, பர்சனல் வின்னாகவும் இருக்குது.
தேங்க்யூமா, உங்களோட அன்பான வார்த்தைகளுக்கு thank you. First உங்களுக்கு இங்கே வந்திருக்கிற பத்திரிகை, தொலைக்காட்சி, இணையதள நண்பர்கள், ஃபோட்டோகிராஃபர்ஸ், வீடியோகிராஃபர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். பராசக்தி டீமுக்கு என்னுடைய வணக்கம். இது thanks giving meet. இந்த படத்துக்கு பர்டிகுலராக நன்றி சொல்கிறதுக்கு நிறையவே காரணங்கள் இருக்குது. அதில் முதல்ல இப்படி ஒரு 25th film அப்படின்னும் போது அந்த ஸ்பெஷல் ஃபிலிம் இப்படி ஒரு ஃபிலிமாக இருக்கணும்ன்ட்டு இந்த படத்தை இப்படி ஏற்படுத்தி கொடுத்த பராசக்தி என்டையர் டீமுக்கும், ஆகாஷ் பாஸ்கரன்ல ப்ரொடியூசர் ஆகாஷ் பாஸ்கரன் ஆரம்பிச்சு அண்ட் சுதா மேம்க்கு அண்ட் கூட நடித்தவங்களுக்கு, டெக்னீஷியன்ஸ்க்கு எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. சுதா மேம் வந்து இந்த ஸ்டோரி சொல்லும்போது இது ஃபர்ஸ்ட் கேட்கும்போது எனக்கு தோணுனது வந்து இது ரொம்ப இன்ஸ்பைரிங்கான கதைன்னு தோணுச்சு. இன்னொன்று, எனக்கு ரெண்டு வாய்ப்பு இந்த படத்துக்குள்ள இருக்கதா நான் ஃபீல் பண்ணேன். ஒன்று, தமிழ் உணர்வு, நம்ம மொழிக்காக நடத்தின போராட்டம், இதை வந்து அடுத்த தலைமுறைக்கு காட்டுறதுக்கான வாய்ப்பு இந்த படத்துக்குள்ள இருக்குன்றது தெரிஞ்சுது. அதை நம்ம நடிக்கிறது மூலமா அது வாழ்நாளுக்கும் ஒரு பெருமையை எனக்கு கொடுக்குன்றது அந்த ஸ்கிரிப்ட் படிக்கும்போது தெரிஞ்சுது. இன்னொன்று, நடிகனா, ஏன்னா என்னுடைய வேலை அதுதான், ஒரு நடிகனா நிறைய சவால்கள் இருக்கு இந்த கதைக்குள்ள, நடிக்கிறதுக்கு நிறைய ஸ்கோப் இருக்கு. ஸோ நம்மள ஒரு நடிகனா மேம்படுத்திக்கிறதுக்கான வாய்ப்பும் இந்த கதையில இருக்கதா நான் உணர்ந்தேன். அதுதான் மிக முக்கியமான காரணம் இந்த படம் பண்ணணும்னு நினைச்சதுக்கு. அப்படி அவங்க எழுதியிருந்ததும் அண்ட் இன்னொன்று சுதா மேம் வந்து இதுக்குள்ள நிறைய வருடங்கள் எடுத்துக்கிட்டதுனால எனக்கு வேற எந்த கேள்விகளும் இதுக்குள்ள இல்லை. மேம் நீங்க பாத்துக்குங்க, நான் வரேன்னு சொல்லிட்டேன். நீங்க டிசைட் பண்ணுங்க ப்ரொடியூசர் யாருன்றதையும் நான் சொல்லிட்டேன். அப்படிதான் இந்த படம் ஆரம்பிச்சது. ஏன்னா இந்த கதையை ஒரு சினிமாவாக்குறதுன்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன்னா இது ஆக்சுவலாக ஸ்கிரிப்ட் பண்ணும்போது சினிமாட்டிக் லிபர்ட்டி எடுத்துக்கிட்டோம். அது அந்த முன்னாடியே சொல்லியிருப்போம், இது அப்படியே இருக்கிறது எல்லாமே அப்படியே நிஜம்ன்றது இல்லை. உண்மை சம்பவங்களை அடிப்படையாக வச்சு ஒரு சினிமாக்குன்னு ஒன்று பண்ணணும். ஏன்னா இது பெரிய இதுல ஒரு வணிகமும் இருக்குன்றதுனால எல்லாரும் பார்க்கணும் இதுல. ஆனா அதே டைம்ல ரொம்ப சினிமாவாக்கிட்டா இன்டென்சிட்டி குறைஞ்சிரும், ரொம்ப இன்டென்ஸ் ஆக்கிட்டா அது ஒரு குறிப்பிட்ட ஏஜ் குரூப் மட்டும் பார்க்குற படமா மாறிடும். இந்த சவால் தான் மொத்த டீமுக்குமே இருந்தது. இதுதான் ஆடியன்ஸ்ட ப்ரெசென்ட் பண்ணும்போதும் இருந்தது. ஏன்னா இன்னைக்கு இருக்கிற ஜென்சின்னு நம்ம சொல்றோம், அவங்களுக்கு வந்து இதை பத்தி நிறைய தெரிஞ்சிருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஆனால் அவங்க பார்க்கும்பொழுது சினிமாவோட அவங்க ஒன்றணும், அந்த படத்தை அவங்க என்டர்டெயின் ஆகணும், என்ஜாய் பண்ணணும், அப்புறமா முடியும் போது ஓ இப்படிலாம் நடந்திருக்கான்னு தெரிஞ்சுக்கணுன்ற. ஸோ இது அனைத்தையும் சேர்த்து ஒரு படம் பண்ணணுன்றது தான் இந்த மொத்த டீமுமே போராடினது. அதனால தான் மேம் என்ன சொல்கிறாங்களோ அதை செஞ்சிடணுன்றது தான். இதில் ஆளாளுக்கு ஒரு தாட் இருந்ததுன்னா இதை கொண்டு வந்து சேர்க்க முடியாது. அண்ட் 3 o'clock 4 o'clock எந்திரிக்கிறதுன்னு சொன்னாங்க, 7 மணிக்கு ஃபர்ஸ்ட் ஷாட்னு சொன்னாங்க. அது வந்து பெரிய சவால் இல்லை, ஏன்னா அதுதான் நம்மளுடைய வேலை. இந்த டைமுக்கு வரணும்னு சொன்ன டைரக்டர் என்ன டைமுக்கு வர சொல்கிறாங்களோ அந்த டைமுக்கு போய் இதுக்கு முன்னாடியே அப்படி தான் பழகியிருக்கேன் மேம். அதனால இது எனக்கு புதுசாக இல்லை. அண்ட் மானிட்டர் பார்க்க மாட்டேன்னு சொன்னாங்க. அது டாக்டர்லேருந்து பழக்கப்படுத்திக்கிட்டேன் நான். ஏன்னா ஒரு ஒரு வருஷமோ 2 வருஷமோ டைரக்டர்ஸ் உட்காந்து எழுதி என் கேரக்டர் இப்படி இருக்கணும்னு யோசிச்சிடுறாங்க. அவங்க யோசிச்சு எடுக்கும்போது அவங்களுக்கு தெரியும் அது கரெக்டாக இல்லையான்னு சொல்லி. டேரக்டர் ஓகேன்னு சொன்னால் எனக்கு அது ஓகே, இல்லைன்னா அது not okay, அவ்வளோதான் என் மைண்டில் இருக்கு. நான் போய் மானிட்டர் பார்க்குறதே இல்லை. நான் டைரக்டர்ஸை நம்பி தான் இப்போ பண்ணிட்டு இருக்கேன். அதுக்கு முன்னாடி நம்ம கதைகள் என்ன டவுட்ஸ் வேணாலும் கேட்டுக்கலாம் ஷூட் போகிறதுக்கு முன்னாடி. ஒன் ஷூட் போயிட்டோன்னா டைரக்டர்கிட்ட சரண்டர் ஆகிடணுன்றது தான் இப்போ நான் பழகிக்கிட்டது. அது என்னை இன்னும் ஒரு நல்ல ஆக்டராக மாற்றிட்டு இருக்கு. ஸோ இனிமேல் அதை கண்டினியூ பண்ணணும்னு நினைக்கிறேன். அண்ட் அடுத்து மிக முக்கியமாக இந்த thanks சொல்ல வேண்டியது பத்திரிகை ஊடகத்தில் இருக்கிற நண்பர்களுக்கு. இது என்னுடைய 25வது படம். ப்ரெஸ் மீடியாவிலேருந்து இவ்வளவு அப்ரிசியேஷன்ஸ் இது வரைக்கும் எனக்கு வந்ததில்லை. அதுக்கு ரொம்ப ரொம்ப பெரிய நன்றி. ஏன் நீங்க சொல்றது ரொம்ப முக்கியம்னு சொல்லிடுறேன். நீங்க அன்றாடம் செய்திகளை சேகரிக்கிறதும் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறதுன்றத உங்களுடைய முழு நேர பணியா வச்சிருக்கீங்க. ஸோ இதுக்குள்ள இருக்கிற சரி தவறு நல்லது கெட்டது அனைத்தும் உங்களுக்கு தெரியும். அப்ப இதுக்குள்ள இருக்கிற சவால்கள் இன்னும் அதிகமாகவே உங்களுக்கு தெரியும். அதுல இப்படி ஒரு பெர்ஃபார்மன்ஸ்க்கான ஒரு அப்ரிசியேஷன் உங்கள்கிட்ட இருந்து வரும்பொழுது அது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலா இருக்கு. உங்களுடைய அனுபவம் ஒட்டுமொத்தத்தையும் சேர்த்து நீங்க என்னை அப்ரிஷியேட் பண்ணும்போது அது நீங்க கொடுக்குற ஒரு விருதா நான் நினைக்கிறேன். ஸோ மீண்டும் ஒரு முறை பத்திரிகை ஊடகத்துறையில் இருக்கிற நண்பர்கள், என்னுடைய அண்ணன்கள், அக்காக்கள், தங்கச்சிகள், தம்பிகள் அனைவருக்கும் என்னுடைய நன்றி. ஏன்னா டெய்லி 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 எனக்கு phone calls, voice notes, messages வந்துட்டே இருக்கு. என்னை அப்ரிஷியேட் பண்றது மட்டும் இல்லாமல் அவங்கவுங்களுடைய பேஜஸ்ல இந்த படத்தை பத்தின அவங்கவுங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. அதுக்கு ரொம்ப ரொம்ப பெரிய நன்றி. அது பெரிய சப்போர்ட் இந்த படத்துக்கு. அடுத்து மிக முக்கியமான நன்றி மக்களுக்கு. ஏன்னா நான் சொன்னேன் இல்லையா, இது எந்த ஏஜ் குரூப்புக்கான படம்ன்றதை ஃபிக்ஸ் பண்ணி பண்ண முடியாது, எல்லாருக்கும் போய் சேரணும். அப்போ இன்னைக்கு ஜென்சியில இருந்து ஆரம்பிச்சு எல்லாருக்கும் எப்படி போய் சேரப்போகுது அப்படின்றத பார்க்கும்பொழுது இப்போ நான் நிறைய எனக்கு வீடியோஸ் அனுப்புறாங்க. ஒரு குட்டி பையன் ஒருத்தர் வந்து தமிழ் வாழ்க்கை சொல்லி தீ பரவட்டம் சொல்லி இந்த படத்தை போய் பாருங்கன்னு ஒரு குட்டி பையன் சொல்லியிருந்தாரு. அதே மாதிரி இந்த போராட்டத்தில் கலந்துகிட்டு இருந்த ஒரு பெரியவர் ஒருத்தர், அவர் வந்து வீடியோல சொல்லியிருந்தாரு, நாங்கள் இதுக்குள்ள இருந்தோன்னு எமோஷனல் ஆகி. ஸோ இந்த படம் எப்படி எல்லாரையும் போய் சேரணும்னு நினைச்சோமோ அந்த மாதிரி போய் சேர்ந்துருக்குன்னு நான் நம்புறேன். ஸோ மக்கள் அனைவருக்கும் இந்த படத்தினுடைய இதனுடைய அடிப்படை என்ன, எதுக்காக இது எடுக்கப்படுதுன்னு எங்களோட இன்டென்ஷனை உணர்ந்து இந்த படத்தை தியேட்டரில் பார்த்து சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பெரிய நன்றி. ஏன்னா இந்த படம் முதல்ல எல்லாருக்கும் போய் சேர்றது தான் முதல் வெற்றின்னு நினைக்கிறேன். அது நடந்திருக்கு, அதுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. இரண்டாவது முக்கியமான வெற்றி, இதுக்கு காசு போட்ட தயாரிப்பாளர், அது சம்மந்தப்பட்ட வணிகத்தில் இன்வால்வ் ஆகிருக்க எல்லாருக்கும் எங்களுக்கு லாபம்னு சொல்லி மேடையில் சொல்கிறாங்க. அது இரண்டாவது வெற்றின்னு நம்புகிறேன். ஸோ இதுக்கப்புறம் வர்றது எது வந்தாலுமே இதுக்கு போனஸ் தான் நான் நினைக்கிறேன். ஸோ எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. அண்ட் அடுத்து மிக முக்கியமான நன்றி என்னுடைய ஃபேன்ஸான என் பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ்க்கு. என்னுடைய 25வது படம், அதில் நீங்கள் ரொம்ப ஸ்பெஷல், என்னை விட ரொம்ப எக்ஸைட்டடாக ரொம்ப ஸ்பெஷலாக இதை செலிப்ரேட் பண்ணது நீங்கள் எல்லாரும் தான். அண்ட் என் கூடவே நிற்கிறவங்க எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த படத்தோட டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், எக்ஸிபிட்டர்ஸ் எல்லாருக்கும் என்னுடைய நன்றி, வாழ்த்துக்கள். அடுத்து பொங்கல் ஹாலிடேஸ் வருது. ஸோ இன்னும் நிறைய மக்கள் இதை போய் தேட்டரில் பார்க்க போகிறாங்கன்ற அந்த எக்ஸைட்மெண்ட்டோட இருக்கேன். இதுக்குள்ளேருந்து இதெல்லாம் இப்படி இருந்திருக்கலாம்னு வர்ற நல்ல பாசிட்டிவ் ஃபீட்பேக்ஸ் எல்லாத்தையுமே நாங்கள் ஒரு பக்கம் கலெக்ட் பண்ணிட்டு தான் இருக்கிறோம். இதெல்லாம் இன்னும் சிறப்பாக இருக்குன்னு சொல்கிறது எல்லாத்தையும் மைண்டில் வச்சுக்கிறோம். இதெல்லாம் அடுத்தடுத்து பண்ணுற படங்களுக்கும் அடுத்து இந்த கரியருக்கும் ஜேர்னிக்கும் அது ஹெல்ப் பண்ணும் நான் நம்புகிறேன். மீண்டும் ஒரு முறை இந்த பராசக்தியை ரொம்ப ஸ்பெஷலாக மாற்றின அத்தனை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். Love you all. Thank you, thank you எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
தேங்க்யூண்ணா. As you said, இன்னும் அடுத்தடுத்த மைல் ஸ்டோன்ஸ்க்கும் காத்திருக்கோம். 25, 50 அப்படியே போய்கிட்டே இருக்கலாம். தேங்க்யூண்ணா. ஸோ இந்த ஒரு தருணத்தில் சின்னதுரை இங்கே இருக்காரு. I think Atharva அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். Please join us on to the stage. Cinema பத்திரிகையாளர்கள் சங்கம் சார்பாக படக்குழுவினருக்கு ஒரு மரியாதை இப்போ செலுத்த போறாங்க. அதுக்கப்புறமா அதர்வா சார் வந்து பேசுவாங்க. We'll take this one moment.
உண்மையாகவே ஒரு அருமையான படம் பார்த்த திருப்தி. நம்ம மனநிலையெல்லாம் மாறிட்டு இருக்கப்போ இவங்க தான் வேணும் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஒரு படத்தை வந்து சிவாஜி வந்து கொடுத்துருக்கிறாரு. மேடம் சுதா மேடத்துக்கும் அதுக்காக டைரக்டருக்கு thanks. ஒட்டுமொத்த டீமுக்கும் ரொம்ப நன்றி. ஏன் மற்ற எல்லா படத்துக்கும் நம்ம பாராட்டு சால்வை மரியாதை செய்வோம், இந்த படத்துக்கு செஞ்சே ஆகணும்னு நின்னதுக்கு காரணம் நம்ம கொள்கை கோட்பாடுலேருந்து நம்மளும் தடமாறாமல் இருக்கிறதுக்கு இந்த படம் வந்து உண்மையாக ஒரு மைல்கல்லாக அமைஞ்சிருக்குது. சிவாஜியோட ஹிஸ்டரியில் அன்னைக்கு சிவாஜி நடிச்சாரு, இன்னைக்கு சிவகார்த்திஜி நடிச்சிருக்கிறாரு. அது ஒன்று போதும். இந்த பராசக்தி நீதி பரவட்டும், தீ பரவட்டும். எங்களுடைய சங்க மெம்பர்கள் எங்கள் மேடம் ரிங்கு குப்தா மேடம், மதிவழி ராஜா, மதிவழி குமார், எல்லாரும் சேவியர், சுகுமார் எல்லாரும் நல்லா வரட்டும்.
Thank you, thank you so much. So அடுத்ததாவது படத்துல வந்து ஒரு